இந்த உலகத்தை காத்து அருளக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் எளிதான ஒன்று என்றாலும் முழு மனதோடு முருகப்பெருமானை சரணாகதி அடைந்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை விட பல மடங்கு உயர்வை பெறுவார்கள். அப்படிப்பட்ட முருகனை எந்த முறையில் வழிபட்டால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளும் முன் முருக பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஓம் சரவண பவ என்று பதிவிடுங்கள். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் ஒவ்வொருவரும் அந்த செயலை செய்ய ஆரம்பிப்போம். அவ்வாறு செய்யும் பொழுதோ செய்த பிறகோ நாம் செய்த செயலுக்குரிய பலனை பெற முடியவில்லை என்றால் மிகவும் வருத்தப்படுவோம். ஒரு சிலருக்கு எளிதில் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதிக அளவில் போராடி பிறகு வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கோ எவ்வளவு போராடினாலும் வெற்றிகளே கிடைக்காது. இப்படிப்பட்டவர்களுக்கு முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் உறுதுணையாக இருந்து வெற்றிகளை வாரி வழங்கும். முருகனின் கையில் இருக்கும் வேல் ஆயுதமாக கருதப்படுகிறது என்றாலும் அது பராசக்தியின் அம்சம் பொருந்தியது என்பதால் அதை வழிபாடு செய்யும் போது பராசக்தியின் அருளும் முருகனின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதனால்தான் இன்றைய காலத்தில் வேல் வழிபாட்டிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார்கள். சக்தி மிகுந்த வேல் வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் செய்வது என்பது சிறப்பு. நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி அல்லது கிருத்திகை நாளில் ஆரம்பிக்கலாம். எந்த நாளில் செய்வதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் பொழுது அந்த வழிபாட்டிற்கு அதீத சக்தி உண்டாகும். இதற்கு உள்ளங்கை அளவிற்கு ஒரு வேல் வாங்கி அதற்கு தங்களால் என்ற அபிஷேகங்களை செய்ய வேண்டும். எதையும் செய்ய இயலாது என்னும் பட்சத்தில் தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். பிறகு ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் அஷ்டோத்திரத்தை கூறியபடி அரளி பூவால் வேலிற்கு அர்ச்சனை செய்து கற்பூர தீப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைந்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று தங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு வேலை முருகன் வீற்றிருக்கும் ஆலயத்தில் இருக்கும் உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். முழு மனதோடு முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேலை இந்த முறையில் வழிபாடு செய்தால் வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும்.